إن الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من لم يمنعه من الحج حاجة ظاهرة أو سلطان جائر أو مرض حابس فمات ولم يحج فليمت إن شاء يهوديا وإن شاء نصرانيا أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. சலாத்தும் சலாமும் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் சத்திய வாழ்வியலை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய இந்நன்னாளில் இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றாத கருணையும் ஈருலக நற்பாக்கியங்கள் பெற்று வாழவும், ஈருலகத்தின் சோதனைகளில் இருந்தும் முசீபத்துகளில் இருந்தும் பாதுகாக்கப்படவும் நமக்கும் நம் குடும்பத்தார் நம் சமூக மக்கள் யாவருக்கும் ரப்புல் ஆலமீன் கிருபை செய்வானாக. ஆமீன். பாக்கியம் நிறைந்த ஜும்ஆவில் இன்றைய மக்ரிபுடைய பொழுதிலிருந்து புனிதம் மிக்க துல்காதாவினுடைய முதல் பிறையை நாம் சந்திக்க இருக்கிறோம். அல்லாஹு தஆலா 12 மாதங்களில் 4 மாதங்களை அறியாமை காலத்தில் இருந்தே கண்ணியமானவையாக வைத்திருந்தான். அந்த நான்கு கண்ணியம் மிக்க மாதங்களில் இஸ்லாத்திற்கு முன்னால் இருந்தே அரபுகள் போர் செய்ய மாட்டார்கள், அநீதம் செய்ய மாட்டார்கள், பல்வேறு கட்டுப்பாடுகளை அவர்களும் வைத்திருந்தார்கள். அந்த 4 மாதங்களில் துல்காதா என்கிற நாம் இன்றைய மக்ரிபிலே அடைய போகிற துல்காதாவுடைய மாதமும் ஒன்று. இதை தொடர்ந்து அடுத்த துல்ஹஜ்ஜுடைய மாதம், அதை தொடர்ந்த முஹர்ரம் மாதம், நான்காவதாக ரஜபுடைய மாதம். சங்கைக்குரியவர்களே, துல்காதா மாதத்தில் இருந்தே ஹஜ்ஜுடைய பயணங்களும் ஏற்பாடுகளும் துவங்கி விடுகிறது. ஹஜ்ஜுக்கான தயாரிப்பை ஹாஜிகள் துவங்க இருக்கிறார்கள். அந்த பயண ஏற்பாடுகளை இப்பொழுதிருந்தே அவர்கள் துரிதமாக செயல்பட இருக்கிறார்கள். இந்த சமயத்திலே இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு வசதி வாய்ப்பை, உடல் ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கிறானோ அவர்கள் ஹஜ்ஜுடைய இறை கடமையை செவ்வனே நிறைவேற்றுவதை அல்லாஹ் நமக்கு ஃபர்லாக, கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறான். ஹஜ் என்பது இறுதி கடமை அல்ல. எல்லா கடமைகளையும் நிறைவேற்றிவிட்ட பிறகுதான் ஹஜ்ஜுடைய கடமையை ஆயுள் முடிவதற்கு முன்னாலே நாம் நிறைவேற்ற வேண்டும் என்கிற சில கற்பனைகளை நமக்குள்ளாக நாம் வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வோ ரசூலோ இஸ்லாமிய ஷரியத்துடைய சட்டங்களோ அப்படி சொல்லவில்லை. எப்பொழுது ஒரு ஆணோ பெண்ணோ பருவ வயதை தொழுகிற போது அவர்களுக்கு தொழுகையும் நோன்பும் கடமையாகிறது. அதே போலத்தான் வசதியை பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்குகிறான். அதே மாதிரி தான் யார் பருவ வயதை கடந்து விட்டார்களோ அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமும் இருக்கிறது, ஹஜ்ஜுக்கான பயணங்களை மேற்கொண்டு வருவதற்கான உடல் ஒத்துழைப்பு இருக்கிறது, மேலும் ஹஜ்ஜுக்கு சென்று வருவதற்கு உண்டான பொருளாதாரத்தினுடைய தகுதியும் இருக்கிறது. இந்த ரெண்டும் யாரிடத்திலே ஒன்றாக இருக்கிறதோ அவர் ஹஜ்ஜுடைய கடமையை அப்பொழுதே நிறைவேற்றுவது கட்டாய கடமை. எந்த காரணத்திற்காகவும் தள்ளி போடுவது, ஒத்தி வைப்பதை இஸ்லாம் எந்த இடத்திலும் அனுமதிக்கவில்லை.
பாக்கியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜுடைய ஏராளமான குர்ஆன் வசனங்களை சொல்கிற போது வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக வேண்டியே நீங்கள் பரிபூரணப்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைவேற்றுங்கள்னு சொல்லல, செய்யுங்கன்னு சொல்லல, பரிபூரணமாக நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அதில் எந்த குறைபாடுகளையும் வைத்து விடாதீர்கள். ஹஜ்ஜுடைய கடமை என்பது நாம் பரிபூரணமாக செய்ய வேண்டிய மிக முக்கியமான வாழ்க்கையின் தத்துவங்களை, நம் வாழ்க்கையின் செழிப்புகளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மிக உயர்தரமான கடமை. இன்னைக்கு நம்ம ஹஜ்ஜுடைய கடமையை தள்ளி வச்சிடறோம், ரொம்ப தூரம் தள்ளிட்டு போயிடுறோம். என்னுடைய பிள்ளைக்கும் என்னுடைய பையனுக்கும் கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு எல்லா கடமைகளையும் நான் சிறப்பாக செய்து முடித்த பிறகுதான் என் வாழ்க்கையின் கடைசி கட்டத்திலே ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்கிறோம். இது முற்றிலுமாக மார்க்கம் நமக்கு சொல்லப்படாத ஒரு தவறான புரிதல். எனக்கு வயசு 18 இருந்தாலும் சரி, இளமையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் எனக்கு உடல் தகுதியையும் பொருளாதாரத்தையும் கொடுத்தால் நான் ஹஜ்ஜை துரிதமாக நிறைவேற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு தடவைதான் ஹஜ்ஜுடைய கடமையை செய்திருக்கிறார்கள். ஹஜ்ஜத்துல் விதா, பெருமானாரினுடைய இறுதி ஹஜ்ஜிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் லட்சத்துக்கும் மேற்பட்ட சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், இந்த ஆண்டு நான் உங்களோடு ஹஜ்ஜு செய்ய இருக்கிறேன், என்னிடத்திலே நீங்கள் ஹஜ்ஜுடைய அமல்களை கற்றுக்கொள்ளுங்கள், என்னை பார்த்து நீங்கள் ஹஜ்ஜுடைய காரியங்களை சரியாக நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அடுத்த ஆண்டு இந்த இடத்தில் நான் ஹஜ்ஜுக்கு வருவேனா என்பது எனக்கு தெரியாது என்று சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த ஆண்டு ஹஜ்ஜு செய்யல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டாங்க. பெருமானாருடைய அந்த ஹஜ்ஜில சஹாபாக்கள் பெருமானார் எப்படி ஹஜ்ஜு செய்தார்களோ அந்த எல்லா வழிமுறைகளையும் சஹாபாக்கள் மிக துல்லியமாக அறிந்து கொண்டாங்க. அதை இந்த உம்மத்திற்கு சஹாபாக்கள் மிக தெளிவாக அறிவித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மிக உயர்தரமான பாக்கியம். பெருமானார் சொன்ன சுப செய்திகளிலே மிக உச்சகட்டமான சுப செய்தி என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹஜ்ஜ லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி பேர் புகழ் அல்லாமல், முகஸ்துதிக்காக அல்லாமல், அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ்ஜை யார் நிறைவேற்றுகிறார்களோ, ஹஜ் செய்கிறார்களோ, ஃபலம் யர்ஃபஸ் வலம் யஃப்சுக், அந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் மனைவியோடு ஒன்று சேர்ப்பதை தவிர்த்துவிட்டு பாவங்கள் குற்றங்கள் செய்யாமல் தங்களை தற்காத்து கொண்டு அல்லாஹ்விற்காக ஹஜ் செய்பவர் ரஜஅ கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவர் தன் இல்லத்திற்கு தன்னுடைய ஊருக்கு திரும்பி போகிற போது அவருடைய தாயின் வயிற்றில் அவர் பிறந்த அந்த நாளை போல திரும்புகிறார். தாயுடைய வயிற்றில ஒரு குழந்தை பிரசவமாகி வெளியே வருகிறது அல்லவா, அப்போது அந்த குழந்தைக்கு எந்த பாவமும் கிடையாது, எந்த விதமான அந்த குழந்தையின் மீது கரையும் இருக்காது, எந்த விதமான குற்றமும் பதிவு செய்யப்படாது. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு குழந்தையை போல் அந்த மனிதர் தன்னுடைய இல்லத்திற்கு திரும்புகிறார். எந்த அமலுக்கும் இந்த மாதிரியான ஒரு சிறப்பை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஹஜ்ஜுக்கு மட்டும்தான் அன்று பிறந்த பாலகரை போல் நீங்கள் திரும்புகிறீர்கள். உங்க வாழ்க்கையில் செய்த பாவங்கள் எல்லாம் ஹஜ்ஜிலேயே முடிந்து விட்டது. உங்களுக்கு இனிமேல் அந்த பாவம் என்பது பிறந்த குழந்தைக்கு உள்ள கணக்கை போல. இனிமே நீங்க பாவம் செஞ்சாதான் பதிவு செய்யப்படும். அல்லாஹ் உங்களுடைய எல்லா பாவங்களையுமே முற்றிலுமாக அகற்றி விட்டான். அதனால தான் ஹஜ்ஜுக்கு போகும்போது என்ன செய்வாங்க, யார் யார்கிட்டெல்லாம் கோபித்து கொண்டாங்களோ, யாரிடத்திலெல்லாம் மனக்கசப்புகளோடும் வெறுப்புகளோடும் உறவுகளிடத்திலே யாரெல்லாம் விரிசல்களோடு இருந்தார்களோ அவங்கள்ட்டெல்லாம் நேர்ல போய் அவங்கள்ட்ட முசாஃபஹா செஞ்சு அவங்களிடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு போவாங்க. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து, ஏன்னா நான் திரும்பி வர்றனோ வரலையோ, அல்லாஹ் எனக்கு அங்க மௌத்த வச்சிருக்கிறானோ இல்லையோ, ரப்புடைய கையில எல்லாம் இருக்கிறது. ஆனால் நான் செல்லக்கூடிய இந்த அமல் உயர்தரமான அமல், என் பாவங்களை எல்லாம் அகற்றக்கூடிய பரிசுத்தப்படுத்தக்கூடிய மிக உயர்தரமான இந்த அமல் செய்வதற்கு முன்னால் அடியார்களிடத்திலே நான் செய்த குற்றங்களுக்கும், அடியார்கள் உறவுகளிடத்திலே நான் கொண்ட அந்த உறவை முறித்த இந்த காரியங்களை எல்லாம் நான் மனம் பொருந்தி அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டு அவர்களின் துவாவை பெற்றுக்கொண்டு நான் செல்கிற போது என் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது.
பாக்கியம் நிறைந்தவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு சுப செய்தியை சொன்னார்களோ அதே போல மிக கடுமையான எச்சரிக்கையும் சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் வாழ்க்கையில கடினமான வார்த்தையை பயன்படுத்துறது கிடையாது. பெருமானார் மென்மைக்கு சொந்தக்காரர்கள். மென்மையான வார்த்தை மட்டுமே பெருமானாரின் புழக்கத்தில் உண்டு. பெருமானார் ஒரு இடத்திலே கடித்த வார்த்தையை, தடிப்பமான வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்றால் ஹஜ்ஜுடைய விஷயத்தில் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. அதுவும் பெருமானாருடைய சுய வாழ்க்கைக்காக வேண்டி பயன்படுத்தல, அல்லாஹ்வுடைய கடமையில் குறை வைத்தால் அதற்கு இந்த கூலி என்பதை சொல்கிறார்கள். மல்லம் யம்னஉஹு மினல் ஹஜ்ஜி ஹாஜத்துன் லாஹிரத்துன். யாருக்கு ஹஜ்ஜி செய்யறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்பும் எல்லா ஏற்பாடுகளும் எல்லா வசதிகளும் இருந்து மல்லம் யம்னஉஹு மினல் ஹஜ்ஜி ஹாஜத்துன் லாஹிரா, வெளிப்படையான எந்த தடையும் எந்த தேவையும் அவருக்கு தடையாக இல்லையோ. வெளிப்படையான தேவை, ஒரு மிக முக்கியமான தேவை இருக்குது, அதனால ஹஜ்ஜுக்கு போக முடியாத மார்க்கம் சொன்ன மிக கடுமையான ஒரு ஹாஜத், ஒரு தேவை இருக்கிறது. தாய்க்கு முடியல, தாய்க்கு பணிவிடை செய்வது ஒரு பிள்ளையுடைய கடமை. அல்லது ஏதாவது ஒரு மிக முக்கியமான ஒரு தேவை இருக்கிறது. அல்லது அவு சுல்தானுன் ஜாயிர், அழிச்சாட்டியம் செய்யக்கூடிய ஒரு அரசனுடைய பிடியில மாட்டிக்கொண்டிருக்கிறார். அரசன் விடுற மாதிரி தெரியல, மிக கடுமையான ஒரு பிடியில் இருக்கிறார். அவு மரதுன் ஹாபிசுன், அல்லது அவரை தடுக்கக்கூடிய கடுமையான நோய், நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவரால் ஹஜ் செய்ய முடியாத ஒரு சூழல். இப்படி எந்த விதமான மார்க்கம் அனுமதித்த சில நெருக்கடியான சூழலை தவிர இந்த மாதிரியான வாய்ப்பு இல்லாம நல்லதா இருக்கிறாரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமா ஹஜ் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருந்து ஃபமாத்த வலம் யஹுஜ்ஜ, அவர் ஹஜ் செய்யாமையே மௌத்தாயிட்டார். எல்லா சூழலும் இருந்தது, கையில பணம் இருந்துச்சு, ஹஜ்ஜுக்கு போறதுக்கு உண்டான பயணத்திற்கான தொகை இருந்தது, உடல் ஆரோக்கியம் இருந்தது, எல்லா வாய்ப்புகளும் பெற்றிருந்தவர் ஹஜ் செய்யாமல் மூத்தா போயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபல் யமுத் இன்ஷாஅ யஹூதியன் வ இன்ஷாஅ நஸ்ரானியன். அவர் நாடினால் ஒரு யூதராகவோ அவர் நாடினால் ஒரு கிறிஸ்தவராகவோ மரணிக்கட்டும். எனக்கு என்ன வந்துச்சு? நீங்க ஹஜ் செய்யாதனால யாருக்கு என்ன நஷ்டம்? அல்லாஹ்வுடைய கடமையில நீங்கள் குறை வைத்ததால் அல்லாஹ்வுக்கு என்ன நஷ்டம் ஏற்பட போகிறது? ஒன்றுமில்லை, நீங்கள் தான் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டீர்கள்.
எல்லா வாய்ப்பும் அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா? எல்லா சூழலையும் ரப்பு கொடுத்தானா இல்லையா? பணம் காசுகளை யாரு கொடுத்தது நமக்கு? அல்லாஹ் கொடுத்தான். ஆனா நம்மளா தேவையில்லாம ஹஜ்ஜை தள்ளி போட்டோம், தள்ளி போட்டோம். அல்லாஹ்வுடைய நாட்டை மௌத்து வந்துருச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. வாழ்க்கையில எதிர்பார்க்காம வர்றது மௌத்து மட்டும்தான். தயாரிப்பு இல்லாம வர்றது மௌத்து மட்டும்தான். நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற ஒரு நினைப்பு நம்முடைய உள்ளத்துல இருக்குது. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், ஒன்னும் அவசரம் இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா மௌத்து வந்துருச்சு அப்படின்னா நாம் நஷ்டவாளியாக போய்விடுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொன்ன நாவு, இஸ்லாத்தில் நுழையுங்கள், ஈமானை ஏற்றுக்கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்ன அந்த நாவில் இருந்து வந்த வார்த்தை, நீ நினைத்தால் யகூதியாகவோ நஸ்ரானியாகவோ மௌத்தா போ. இந்த வார்த்தை மிக கடுமையான வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை நிறைவேற்றாதவர்கள் துர்பாக்கியவான் என்பதை இவ்வளவு கடுமையான வார்த்தையை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால் ஹஜ்ஜுடைய கடமை எவ்வளவு முக்கியத்துவம் மிக்கது என்பதை நாம் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ் காசு பணத்தை கொடுத்திருந்தா, உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருந்தா, எல்லா சூழலும் இருந்திருந்தா, 18 வயசா இருந்தாலும் நீங்க ஹஜ்ஜுக்கு போயே ஆகணும். நான் ஹஜ்ஜு செய்தே ஆகணும். எந்த காரணமும் இல்லாம என்னுடைய கடமையை நான் தள்ளி போடுவதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கல. நானா தள்ளி போட்டுட்டு இருக்கிறேன், என்னுடைய கடமையை நிலுவையில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்படி நான் தள்ளி போட்ட இந்த காரணத்திற்காக வேண்டி நான் பெரும் நஷ்டவாளியாக ஆகி போகிறேன். மனதிலே நாம் பதிய வைக்கணும். ஹஜ்ஜெல்லாம் இப்ப தேவையில்லைன்னு நினைக்கிறோமா இல்லையா? ஹஜ்ஜெல்லாம் பின்னால பார்த்துக்கலாம், மௌத்தா போறதுக்கு முன்னால செஞ்சுக்கலாம், எல்லாம் முடிச்சிடலாம் நினைக்கிறோம். இல்ல, உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைப்பது, உங்க பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைப்பது உங்களுடைய கடமையை போலத்தான் ஹஜ்ஜும் கடமை. நீங்க பிள்ளைகளுக்கு நிக்கா செஞ்சு வைக்கிற ஒரே காரணத்தை கொண்டு நீங்க ஹஜ்ஜை தள்ளி போடுறதுக்கு எந்த அனுமதியும் கிடையாது. உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஹஜ்ஜை தள்ளி போடுறதுக்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கல. இந்த சமுதாயம் தனக்குள்ளே சில வேக்காடங்களை சொல்லிக்கொண்டு இப்பெல்லாம் ஹஜ்ஜு கடமை இல்லை, எல்லாம் பின்னால பார்த்துக்கலாம், என்ன நிறைய கடமை இருக்கு எனக்கு, எல்லா கடமையும் முடிக்கணுமா இல்லையா, என் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், எல்லா கடமையும் நான் முடிக்கணும், நிறைய மேல பொறுப்பு இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நமக்குள்ளே சில வார்த்தைகளை சொல்லிக் கொள்கிறோம். இதை மார்க்கம் எந்த இடத்திலுமே அனுமதியாக நமக்கு சொல்லவில்லை. சங்கைக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜை பற்றிய ஹதீசுகளில் சொல்லுகிற போது அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கு வழங்கிய மாபெரும் பாக்கியம், அல்லாஹுவினுடைய அடையாள சின்னங்கள் எல்லாம் அந்த புனிதமான கஅபத்துல்லா இருக்கக்கூடிய புனித மக்காவிலும் மதீனாவிலும் அல்லாஹ் நிறைய அடையாள சின்னங்களை வைத்திருக்கிறான். என் அத்தாட்சிகளை நான் வைத்திருக்கிறேன். அங்கே சென்று வருபவர்களுக்கு ஏராளமான வெகுமதிகளை நான் வழங்குகிறேன். புனித காபாவுடைய அந்த பாக்கியம் உலகத்துல யாருக்கு கிடைக்க போகுது? அல்லாஹ்வுடைய முதல் இறை இல்லம், அல்லாஹ்வினுடைய முதல் இல்லத்தை நம் கண்கள் பாவங்களையும் உலகத்தின் மோகங்களையும் பார்த்த நம்முடைய அழுக்கான கண்கள் அந்த பரிசுத்த காபாவை என்றைக்கு பார்ப்போமோ அந்த கண்களும் பரிசுத்தமாகிறது. நம்ம கண்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துகிறான். உலகத்தில் அல்லாஹ்வுடைய ஒட்டுமொத்த ரஹ்மத்துக்களும் ஓரிடத்தில் சங்கமிக்கிறது என்றால் அல்லாஹ்வின் இறை இல்லத்தை தவிர வேறு எங்கும் இல்லை. பாக்கியம் நிறைந்தவர்களே, இதெல்லாம் வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய, நாம் ரசித்து ருசித்து அனுபவிக்கக்கூடிய மிக உயர்தரமான பாக்கியங்கள். உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துக்கு நீங்க சுற்ற போனாலும் சரி, நீங்க எந்த உலகத்தின் அதிசயங்களை பார்த்தாலும் சரி, அவைகளை எல்லாம் விட கோடிகளுக்கும் மேலாக அல்லாஹுவின் இறை இல்லம் உங்களை கவரும். எந்த கண்கள் எந்த உள்ளம் இறுகி போயிருந்தாலும் அந்த காபாவை பார்க்கிற போது கண்களில் கண்ணீர்கள் தாரை தாரையாக ஊற்றும். நிலை தெரியாத ஒரு இறைவனுடைய இடத்தை சங்கமிக்கிற போது நமக்கு ஏற்படக்கூடிய சில உணர்வுகள், அல்லாஹ்வுடைய அந்த காபாவுக்கு முன்னால கை உயர்த்தி நாம் கேட்கின்ற எந்த துவாவும் கபூலாக்கப்படுகிறது. அந்த பார்வையில் நாம் கேட்கின்ற எல்லா துவாவையும் ரப்பு அங்கீகரிக்கிறான். என்னன்னே தெரியல, முதல் முதல்ல ஒரு பார்வை காபாவின் மீது, இனம் புரியாத ஒரு சந்தோஷம், இனம் புரியாத ஏதோ நீண்ட காலம் நம்மை பார்க்காத ஒரு தாய் தகப்பனை பார்த்த ஒரு ஆனந்தம், கண்கள் கண்ணீரை கொட்டி கொண்டிருக்கிறது, இறுகிய உள்ளமெல்லாம் கரைந்து போகிறது. உலகத்துல இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்க போகிறது? சங்கைக்குரியவர்களே, உங்களுடைய உள்ளத்திலே ஆசை வைத்துக் கொள்ளுங்கள், ரப்பிடத்திலே நீங்கள் கையேந்துங்கள், கண்ணீர் வடித்து கேளுங்கள். காசு பணம் ஒரு பொருட்டே அல்ல, வாய்ப்பும் சூழலும் நாம் ஏற்படுத்திக் கொள்வதுதான்.
அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை நாம் சுற்றுகிற போது அல்லாஹு தாலாவுடைய சன்னிதானத்தில் நாம் இருப்பதை போல ஒரு உணர்வு, ரப்பை நாம் சந்திப்பதை போல் ஒரு உணர்வு. பரிசுத்த ஹஜருல் அஸ்வதை தொட்டு முத்தமிடுகிற போது அல்லாஹ் நம்முடைய பாவங்க கரைகளை எல்லாம் அகற்றி விடுகிறான். ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கிற போது கேட்கின்ற நாட்டங்களை எல்லாம் ரப்பு நிறைவேற்றி தருகிறான். உலகத்தில் யாருக்கு கிடைக்கும் இவ்வளவு பெரிய பாக்கியங்கள்? அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, ஹஜ் என்பது அரஃபாவில் தங்குவதுதான் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அரஃபா பெருவழியிலே நாம் ஒரு நிமிடமாவது அந்த இடத்திலே தங்க வேண்டும். தங்கினால்தான் ஹஜ் நிறைவேறும். ஹாஜி எல்லா கடமையும் செஞ்சிட்டார், அரஃபால ஒரு நிமிஷம் கூட தங்கல, அவருடைய ஹஜ்ஜு கூடாது. அதனால தான் ரொம்ப முடியாதவங்க ஆம்புலன்ஸ்ல கொண்டு வந்து அந்த அரஃபாவுடைய மைதானத்துல கொஞ்ச நேரமாச்சு அந்த இடத்துல அவங்கள நிக்க வச்சுட்டு போவாங்க. சங்கைக்குரியவர்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த அரஃபாவுடைய மைதானத்துல பிறை 9 அன்று ஹாஜிகள் லட்சக்கணக்கான பேர் ஒரே ஆடை, ஏற்றத்தாழ்வு இல்லாத மார்க்கம் இஸ்லாம். காபாவிற்கு முன்னாலும் வெள்ளை துணி, தைக்கப்படாத ஒரு ஆடை. இதே ஆடை ஏழையும் பணக்காரனும் அணிகிறார், ஆட்சியாளரும் சாமானியனும் அணிகிறார். ரப்பிற்கு முன்னால் அல்லாஹ்விடத்திலே நாம் எல்லோரும் சரிசமமானவர்கள். பரட்டை தலையோடு தலைவிரி கோலமாக ரப்புக்கு முன்னால், ரப்பே நீதான் எல்லாவற்றையும் தரக்கூடியவன், நான் உன்னுடைய அடிமைகள், நாங்கள் ஒன்றும் இல்லாதவங்க, நாங்கள் உன்னிடத்திலே தேவையானவங்க, நாங்கள் ஃபக்கீர்கள், நாங்கள் உன்னிடத்திலே கையேந்தக்கூடியவர்கள் என்கிற ஒரு நிலையை அல்லாஹு தாலா ஹஜ்ஜில வைத்திருக்கிறார். அரஃபா பெருவெளியில ஹாஜிகள் எல்லாம் துவா செய்வாங்க, கையேந்தி துவா செய்வார்கள், கதறி அழுது துவா செய்வார்கள். எந்த நெஞ்சமெல்லாம் கல் நெஞ்சமாக இருக்கிறதோ அந்த அரஃபா பெருவெளியிலே கல் நெஞ்சமும் கரைந்து கண்ணீர் வடித்து துவா செய்யக்கூடிய லட்சோப லட்ச ஹாஜிமார்களின் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கிற போது ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை எல்லாம் அழைத்து சொல்லுவானா, யார் யார் எந்த ஊர்ல இருந்து வந்தாங்கன்னு தெரியல, அவங்களுடைய மொழி வேற, அவங்களுடைய கலாச்சாரம் வேற, அவங்களுடைய உருவ அமைப்பு வேற, அவங்களுடைய உருவங்களும் கலரும் வேற. வெவ்வேறு மக்கள் உலகத்தில் எல்லோரும் ஒன்றிணைந்து என்னிடத்தில் கதறி அழுது துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த மனிதனை படைத்தால் இந்த உலகத்தில் குழப்பம் விளைவிப்பான், வேண்டாம் என்று நீங்கள் தடுத்தீங்களோ அந்த மனித கூட்டத்தை பாருங்கள். எனக்காக வேண்டி தியாகம் செய்து வந்து இந்த இடத்திலே கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுவான், அவர்களின் எல்லா பாவங்களையும் நான் போக்கி விடுகிறேன். உலகத்துல அரஃபாவுடைய நாள்ல மன்னிக்கப்படுற மாதிரி வேற எந்த நாளிலும் அல்லாஹ் அவ்வளவு பெரிய மன்னிப்பை தருவதில்லை. இப்லீஸ் மனிதனை வழிகெடுக்கக்கூடிய சவால் விட்டவன். அல்லாஹ்விடத்திலே பகிரங்க சவால் விட்டு மனிதனை நேரான பாதையை விட்டும் வழி தவறுவதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் செய்பவன். ஓலமிட்டு சப்தமிட்டு கத்தியவனாக ஓடிக்கொண்டிருப்பான். தன்னுடைய தலையில மண்ணை வாரி போட்டுக்கொண்டு, நான் செஞ்ச எல்லா முயற்சியும் வீணாகி போய்விட்டதே, இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில எவ்வளவோ பாவம் செய்வதற்குண்டான முயற்சிகளை செஞ்சேன், பாவம் செய்ய வச்சேன், ஆனா ஒரே ஒரு நிமிடத்துல அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செஞ்சான், அவனுடைய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டான். உலகத்துல அரஃபாவுடைய நாள்ல அல்லாஹ் மன்னிக்கிறத பார்த்து மட்டும்தான் இப்லீஸ் தலை தெறிக்க ஓடுகிறான். என்னுடைய எல்லா முயற்சியும் வீணா போச்சு, நஷ்டமாகிவிட்டது என்பதாக அவன் கதறிக்கொண்டு ஓடுகிறான். அவ்வளவு பெரிய நம் பாவங்களையும் போக்கக்கூடிய மிக உயரிய ஹஜ்ஜுடைய தயாரிப்புகளை மேற்கொள்ளக்கூடிய இந்த சூழல்ல யாருக்கெல்லாம் ஹஜ்ஜுக்கான பொருளாதாரத்தையும் ஹஜ்ஜுக்கான உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ, நீங்க வயசை பார்க்க கூடாது, கடமைகளை எல்லாம் பார்க்க கூடாது. முதல் கடமை ஹஜ்ஜாகவே இருக்க வேண்டும். பாக்கியம் நிறைந்தவர்களே, ஹஜ்ஜை எந்த காரணத்திற்காகவும் நாம் தள்ளி போடுவதற்கு அனுமதி இல்லை. ஒரு கால் நாம் ஹஜ்ஜு செய்யாம மூத்தாயிட்டோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நவுது பில்லா அந்த மிக மோசமான நிலைக்கு, அந்த கடினமான வார்த்தைக்கு நாமும் ஆளாக்கப்படுவோம். நீங்கள் நினைத்தால் யகூதியாக நஸ்ரானியாக மரணியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அல்லாஹ் தஆலா அது போன்ற மிக கடுமையான எச்சரிக்கையை விட்டும் ரப்பு நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. வாழ்க்கையில அந்த ஹஜ்ஜுடைய கடமையை ரசித்தவர்களாக, அல்லாஹ்வினுடைய காதலையும் நபியினுடைய நேசத்தையும் வெளிப்படுத்தியவர்களாக, உயரிய அந்த கடமையை உளப்பூர்வமாக செய்யக்கூடிய நல்ல நசீபை தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் நம் குடும்பத்தார் யாவருக்கும் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகாதவர்கள் சுன்னத் தொழுது கொள்ளவும்.